பொதுவாக ஒரு படம் வெற்றி அடைந்தால் இரண்டாம் பாகம் எடுக்கிறது சகஜம்தான். ஆனால் அந்த இரண்டாம் பாக கதை ஒன்றா என்ன இருக்கும், அந்த முதல் பாகத்தோட தொடர்ச்சியாக இருக்கும். அல்லது என்னவா இருக்கும்னா அந்த முதல் பாகத்தில் சொல்லப்பட்ட கதையின் முன்கதையாக இருக்கும். இதுக்கு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம அஜித் நடித்த பில்லா 2வை சொல்லலாம். ஏன்னா பில்லா 2 படத்தோட கதை என்னன்னு உங்களுக்கே தெரியும். பில்லா முதல் பாகத்தோட முன்கதை தான். அதாவது பில்லாங்கிறவன் எப்படி ஒரு டானா உருவானா, எப்படி அவன் பில்லா வானா அப்படிங்கிறது தான் அந்த இரண்டாம் பாகத்தோட கதையாக இருக்கும். ஆனால் நம்ம உலகநாயகன் Kamalhaasan பார்த்தீங்கன்னா இதுலேயும் வேறு ஒரு தனித்துவத்தை பின்பற்றுவார். எப்படின்னா ஒரு படத்தோட இரண்டாம் பாகத்தை எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த ஜெயிச்ச படத்தில் இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேரக்டர் மட்டும் எடுத்து அந்த கதைக்கு ஒரு கதை பண்ணி அந்த கேரக்டருக்கு ஒரு கதை பண்ணி அதை வந்து படமாக எடுப்பார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ தசாவதாரம் படத்தில் வந்து பல்ராம் நாயுடு அப்படிங்கிற கேரக்டர் வந்து எவ்வளோ பெரிய ஹிட் ஆச்சு நமக்கே தெரியும். இப்போ அந்த பல்ராம் நாயுடை மட்டும் ஹீரோவை வச்சு அவருக்கு ஒரு கதை பண்ணி சபாஷ் நாயுடு அப்படிங்கிற படத்தை எடுக்க ஆரம்பித்தார். துரதிருஷ்டவசமாக அந்த படம் டிராப் ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா மைக்கேல் மதன காமராஜன் அப்படிங்கிற படத்தில் அந்த காமேஸ்வரன்கிற கேரக்டர் பார்த்தீங்களா, அதை மட்டும் எடுத்து ஒரு தனி கதையாக பண்ணி மாதவனை வச்சு நளதமயந்தி அப்படிங்கிற படத்தை வந்து எடுத்தார் kamal அவர்கள். ஸோ இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கும்போது kamal அவர்கள் இன்னொரு அட்டகாசமான ஒரு இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தாராம். ஒரு வெற்றி படத்தோட ஒரு மிக முக்கியமான கேரக்டர் மட்டும் எடுத்து, அதாவது கமலோட ஒரு மிகப்பெரிய உச்சபட்ச வெற்றி பெற்ற படம் தான் அபூர்வ சகோதரர்கள். அப்போ அந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. ஸோ அந்த படத்தில் மிக முக்கியமாக வெற்றி பெற்ற இரண்டு கேரக்டர் என்ன அப்படின்னா, இன்ஸ்பெக்டராக வர நம்ம ஜனகராஜும் அவருடைய அசிஸ்டண்டாக வர நம்ம மறைந்த RS Sivaji தான். அந்த ரெண்டு பேரும் வர சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தியேட்டரு காமெடியில் குலுங்கி சிரித்தாங்க. நீங்கள் எங்கேயோ போயிட்டீங்க சார் அப்படிங்கிற டைலாகு இப்போ வரைக்கும் ஃபேமஸ்ஸு. ஸோ அந்த ரெண்டு பேரோட கேரக்டர் ஹிட் ஆனதால் kamal அவர்கள் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா அந்த ஜனகராஜ் கேரக்டரையும் RS Sivaji character மட்டும் வச்சு அந்த ரெண்டு பேரும் ஒரு கொலையை துப்பு தொடக்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு முழு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி வச்சுட்டாராம். ஸோ அதுக்குள்ளே அந்த படத்தை எடுத்தாங்க போது guna படத்தின் போது ஜனகராஜுக்கும் RS சிவாஜிக்கும் சந்தான பாரதிக்கும் சண்டை வந்து ரெண்டு பேரும் ஒரேடியாக பிரிஞ்சுட்டாங்க. ஜனகராஜும் அதுக்கடுத்த kamal படங்களை நடிக்கவே இல்லை. கமலும் அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து அப்படியே கட் பண்ணிட்டார் போல. ஒரு வேளை அந்த சண்டை நடக்காமல் இருந்திருந்தா guna படத்தோட டப்பிங்கில் கண்டிப்பாக ஜனகராஜும் RS சிவாஜியும் நடித்த ஒரு முழு நீள துப்பறியும் காமெடி படம் வந்து கண்டிப்பாக பட்டையை கிளப்பியிருக்கும். கிரேசி மோகன் டைலாகோட kamal கண்டிப்பாக கேமியோ பண்ணியிருப்பார். பட் துரதிருஷ்டவசமாக அந்த சின்ன சண்டையால் அந்த ப்ராஜெக்டே நடக்காமல் போயிடுச்சு.